வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சண்டேஸ் ஆனால் ஹாஸ்பிட்டல் ஊழியம் போகிறது என்னோடய பழக்கம். அங்கே போயிட்டு பேஷண்ட்ஸ், கேன்சர் பேஷண்ட்ஸு, வயசானவங்க, சின்ன குழந்தைங்க, இவங்களுக்கெல்லாம் ப்ரே பண்ணிவிட்டு அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லிவிட்டு, அவங்களுக்கு மதத்தை பற்றி, கிறிஸ்துவ மதத்தை பற்றி சொல்லாமல் இயேசுவோட அன்பை பற்றி சொல்லிவிட்டு, அவங்களுக்கு இயேசுக்கு என்ன பிடிக்கும், இயேசுனா என்ன பண்ணணும், அவங்களுக்கு நம்பிக்கை, அவங்களுக்கு தைரியம், அவங்களுக்கு ப்ரேயர், இதெல்லாம் பண்ணிட்டு வர்றது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பாக்ஸிங் மாஸ்டர் கூட சேர்ந்து ஆட்டோவில் என்ன பண்ணுவேன்னா, ஒரு 75 பேருக்கு வெஜிடபிள் பிரியாணி, ஒரு குட்டி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாருக்கும், ரோட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு இயேசு நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வருவோம். ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீம் அப்படிலாம் வித்தியாசம்லாம் கிடையாது. ரெண்டாவது, again not preaching Christianity, spreading the love of Christ. அடுத்தவங்களுக்கு ஆகாரம் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. இந்த வாட்டி இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, இது ஒன்றும் பெரிய விஷயம், நீ எல்லாம் இது பண்ணுறது யாருமே பண்ணலையா, நீ பெருசாக பண்ணுற, இல்லை, நிறைய பேர் நல்லது பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், அவங்க பண்ணுறதுல கொஞ்சம் கூட நம்ம பெருசாக ஒன்றும் பண்ணிடல, இருந்தாலும் என்ன பண்ணுறோன்றதான் ஷேர் பண்ணுறோம். இதை வந்து பந்தாக்கோ இல்லை டப்பா அடிக்கிறதுக்கோ சொல்லலை. இந்த வாட்டி நான் வந்து ஒரு விஷயத்தை பார்த்தேன். யூஸ்வலாக நானும் என் மாஸ்டரும் போகும்போது ஒரு விஷயம் மட்டும் டிஸ்கஸ் பண்ணுவோம். அவரும் வந்து இயேசுக்குள்ளே இருக்கிறவர் தான். அப்போ நானும் அவரும் டிஸ்கஸ் பண்ணும்போது, மாஸ்டர் என்ன மாஸ்டர், நம்ம போகும்போது நிறையா முஸ்லீம்ஸை பார்க்குறோம், ஹிந்துஸை பார்க்குறோம், அவங்கெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்க, ஏன் கிறிஸ்டியன் சர்ச்சஸில் நிறைய வெளியே சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு டாபிக் வரும். அப்போ நான் சொல்லுவேன், கொடுக்குறவங்க ரொம்ப கம்மி, எல்லாத்தையும் ஜென்ரலைஸ் பண்ண முடியாது, யாருமே கொடுக்கலன்னு சொல்ல முடியாது, ஆனால் ரொம்ப கம்மியான முக்கால்வாசி பேர் அவங்கக்குள்ளேயே அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களே அவங்க சர்ச் மெம்பர்ஸ்குள்ளேயே சாப்பிட்டுக்கிறது, சர்ச் மெம்பர்ஸ்குள்ளேயே பண்ணிக்கிறது அதெல்லாம் இருக்கிறாங்க. பட் வெளியே இறங்கி வேலை செய்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்காங்களேன்னு பேசிகிட்டு இருக்கும்போது, ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் சென்ட்ரல் அதுக்கிட்ட போகும்போது ஒரு நபரை பார்த்தோம். என் பாக்ஸிங் மாஸ்டர் சொன்னார், இங்கே ஒரு நபர் இருக்கார், இவரை நீங்கள் மீட் பண்ணணும் அப்படின்னும் போது அவரை பார்க்கும்போது அவர் வந்து அந்த ஏரியா எதிர் சந்தில், அதாவது ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் எதிர் சந்தில் ஒரு சின்ன ஒரு டீ ஷாப் மாதிரி வச்சுருக்காரு. அவர் வந்து இயேசுவை தெரியாமல் இருக்கிற ஒரு ஹிந்து சகோதரர் தான். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அங்கே நிறைய அட்டண்டன்ஸ் இருப்பாங்க, பேஷண்ட்ஸை பார்த்துக்கிறவங்க இருப்பாங்க. அங்கே வந்து பணக்காரங்க வர மாட்டாங்க. அவங்களுக்கு சில நேரங்களில் சரியான சாப்பாடு கிடைக்காது. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே இலவசமான சாப்பாடு.
அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு சாப்பாடு. அங்கே கிடைக்காத ரெண்டு விஷயங்கள், கஞ்சி. கேன்சர் பேஷண்ட்ஸ்னால பாவம் அவங்களால ஸ்வாலோ பண்ண முடியாதுன்றதுக்காக அவங்களுக்கு கஞ்சி. கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேருக்கு கஞ்சி, அதுக்கப்புறம் அந்த அட்டண்டன்ஸுக்கு வெஜிடபிள் பிரியாணி, கேசரி ஸ்வீட்டு, தயிர் சாதம், 2 வாழைப்பழம். இதை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அவர் கொடுக்கறதில்ல, வருஷம் பூரா யார்கிட்டையும் 5 பைசா காசு வாங்கிறதில்ல, இலவசம். அவருக்கு அரிசி மூட்டையாவோ அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ என் பாக்ஸிங் மாஸ்டர் வந்து சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்டு மூலிமா ஒரு 5 அரிசி மூட்டை கொடுத்துருக்காரு. என்னையும் கூப்பிட்டார். அங்கே போன உடனே அந்த நபர் சொன்னார், ஐயா நீங்கள் அரிசி மூட்டை கொடுக்குறதுலாம் இருக்கட்டும், வாங்க வந்து சர்வீஸ் பண்ணுங்கன்னு. நானும் க்யூவில் நின்று எல்லாருக்கும் அந்த கஞ்சி ஊற்றி அவங்களுக்கு வந்து வாழைப்பழம் கொடுத்து, அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து, இது என்னென்னா அது பார்க்கும்போது எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல் அங்கே இருக்க அத்தனை ஏழைங்கள், அவர் என்ன சொல்கிறாரு, இந்த பக்கம் வரும்போது பசியாக இருக்கவங்களுக்கு இங்கே சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வரணும்னு அத்தனை பேர் சாப்பிட்றாங்க. அங்கே சர்வீஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வேறு வேலை பார்க்குறவங்க தான், ஆட்டோ டிரைவராக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஹிந்து கிறிஸ்டின் முஸ்லீம்லாம் பார்க்காம எல்லா மதத்தை சேர்ந்தவங்க தான். அங்கே ஒரு சிஸ்டர், ஒரு தங்கச்சி, அவங்க வந்து ஒரு ஹிந்து சகோதரி தான், அவங்க ஃப்ரீயாக எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே 2 அண்ணன், அந்த பிரியாணி எடுத்து போடுற ஒரு அண்ணன், அந்த தயிர் சாதம் கொடுக்குற ஒரு அண்ணன், அந்த ஸ்வீட்டு கொடுக்குற ஒரு அண்ணன், அந்த வாட்டர் பாட்டில் கொடுக்குற அண்ணன், இவங்க எல்லாருமே அவங்களோட டைமை டெடிகேட் பண்ணுறாங்க. அவ்வளோதான், யாருக்கும் எந்த காசும் கிடையாது. நிறையா பேர் அங்கே ஹெல்ப் பண்ணுறாங்க. அங்கே இருக்க நிறையா பிரதர்ஸ் ஹெல்ப் பண்ணிட்டுருந்தாங்க. இவங்க எல்லாருமே கிறிஸ்துவர்கள் கிடையாது, இவங்க எல்லாருமே ஹிந்து சகோதரர்கள் தான். எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நானும் இனிமேல் அரிசி மூட்டை வாங்கி கொடுத்துறேன், நொய் அரிசி, கஞ்சிக்கு அரிசி. அது மட்டும் இல்லை, வாங்கி கொடுத்தா மட்டும் பத்தாது, நானும் வந்து சர்வீஸ் பண்ணுறேன், இந்த சர்வீஸ் எல்லாத்துக்கும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு. நான் எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு என்னென்னா, இதுதானே அன்பு. நான் வந்து இது கம்பேர் பண்ணல சார், இப்படி பண்ணால் போதுமா, அவங்க பரலோகத்துக்கு போக தேவையில்லையா, அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்ல தேவையில்லையா? கண்டிப்பாக அவங்களுக்கு நான் சுவிசேஷம் சொல்லுவேன், கண்டிப்பாக அவங்களுக்கு இயேசுவோட வழியில் நடத்துவேன். பட் அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணுற செயல்கள் நல்லா இருக்கு இல்லையா, அந்த செயல்களை வந்து யாராக இருந்தாலும், கிறிஸ்துவராக இருந்தாலும், ஹிந்துவாக இருந்தாலும், முஸ்லீமாக இருந்தாலும் அவங்கள பாராட்டணும் இல்லையா? அதுதான் இந்த வீடியோவோட நோக்கம்.
ஆனால் இதில் எடுங்க, அவருக்கு தெரியல.
நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சார். நல்ல எண்ணங்கள் இருக்காங்கல்ல, எல்லாருக்கும் அந்த கடவுள் கொடுக்க மாட்டாரு. அந்த எண்ணங்களை ஆர்கனைஸ் பண்றோம்.
ஸோ நம்ம எவ்வளோ பர்த்டேஸ் கொண்டாடுறோம், வெட்டிங் டே கொண்டாடுறோம், ஆனிவர்சரிஸ், ட்ரீட்டு, நம்ம ட்ரீட்டு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் ட்ரீட்டு, பார்ட்டி இதெல்லாம் பண்ணுங்க. அது நாங்கள் பண்ணாதீங்கன்னா நான் சொல்லலை, அது உங்கள் இஷ்டம். பட் அவங்களுக்கு செலவு பண்ணி ஃபீடிங் the rich, இருக்கிறவங்களுக்கே சாப்பாடு போடுறத விட இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம், எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம், எவ்வளோ பெரிய ஒரு சேவை. இது நம்ம பண்ணணும். இவங்க பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷம் வரும் வருஷம் பூரா. ரெண்டாவது, இது மத்தியான சாப்பாடு இல்லாமல் சாயந்தரத்தில் இடியாப்பம் தேங்காய் பால். இதெல்லாம் வந்து ஏன் சொல்லணும்னா, என்ன இடியாப்பம் தேங்காய் பால் பெரிய விஷயமா? பெரிய விஷயம்தான். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு சாப்பாடு இறங்காது, அவங்க வயிற்றுக்கு சில விஷயங்கள் வேணும். இடியாப்பம் தேங்காய் பால்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அது எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அங்கே உள்ள இருக்க பேஷண்ட்ஸுக்கு வேண்டியவங்களாம் வெளியே வந்து ஜக்லேயோ இதுலேயோ வாங்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் அங்கே இருக்க அட்டண்டன்ஸு, அங்கே வெளியே வேலை செய்கிறவங்க, சாப்பாடு இல்லாதவங்க எல்லாமே சாப்பிட்றாங்க, வயசானவங்களாம் சாப்பிட்றாங்க. இது நம்ம பார்ட்டி, பர்த்டே பார்ட்டி, என் குழந்தைக்கு பர்த்டே, என்னோடய அம்மாவுக்கு பர்த்டே, அப்பாவுக்கு பர்த்டே, எனக்கு ஃபங்க்ஷனு, நான் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு பார்ட்டி பண்ணுறது வந்தோட இந்த மாதிரி விஷயங்களை செலவு பண்ணுறது ரொம்ப முக்கியமாக, ரொம்ப முக்கியன்றது மட்டும் கிடையாது, இதுதான் உண்மையான செலிப்ரேஷன். இல்லை வெறும் பணம் கொடுத்தா போதும். பணம் கொடுக்கறதோட பணத்தோட காஸ்ட்லியான விஷயம் உங்கள் time. Give your time to God, give your time to your loved ones, give your time to the needy. பணம், ரொம்ப பணம் இருக்கிறவங்க, நான் கொடுத்துட்றேன், நான் காணிக்கை கொடுத்துட்றேன், நான் காசு கொடுத்துறேன். இல்லை இல்லை, உங்கள் டைமை கொடுங்க. உங்கள் டைமை கொடுக்குறது அவ்வளோ பெரிய விஷயம். இது பார்க்கும்போது அவங்க டைம் கொடுக்குறாங்க. அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்கு கஷ்டம் இருக்குது, அவங்க யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. பட் அவங்க டைமை கொடுக்குறாங்க. இதுதான் உண்மையான சேவை. இது வந்து வெளி உலகத்தில் மட்டும் கிடையாது, சர்ச்சில் இருக்கவங்க கூட நான் பார்க்குறது என்னென்னா, ஒரு ஃபங்க்ஷனாக சர்ச் மெம்பர்ஸ்குள்ளே செலிப்ரேட் பண்ணிக்கிறது, அவங்களுக்கே பிரியாணி வாங்கி கொடுக்கறது, அவங்களே சாப்பிட்டுக்கிறது. அவங்களுக்கு கொடுக்குறது நான் தப்புன்னு சொல்லலை. அவங்க வீட்டில் போனால் எப்படி சாப்பாடு இருக்குங்க? இல்லாதவங்களுக்கு கொடுங்கங்க. உங்கள் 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 சர்ச் குரூப், உங்கள் மெம்பர்ஸுக்கு மட்டும் கொடுக்குறது வேஸ்ட்டுங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது தான் இயேசுக்கு கொடுக்குறது. ஸோ சர்ச்சில் இருக்கவங்களும் இதெல்லாம் மாற்றணும். சரி, நம்ம சர்ச்சுக்கு போகிற பழக்கம் போயிடுச்சு, நம்ம சர்ச்சுக்கு போகிறதில்ல, அது வேறு ஒன்று. ஏன்ப்பா நீ சர்ச்சுக்கெலாம் போகிறதில்ல என்ன? இல்லை இல்லை, எனக்கு வெளியே கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் ஊழியங்கள், நான் இயேசுவை வெளியே தேடுறேன். நான் சரி, நீங்கள் சொல்கிறதான் தப்பு, இயேசு சர்ச்சுக்கு தான் போக சொன்னார், இயேசு சர்ச்சுக்கு தான் போக சொன்னார்ன்ற மாதிரி எனக்கு எந்த வசனமும் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வசனம்லாம் வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், வெளியே போய் இயேசு வந்து வெளியே போய் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், வெளியே போய் எல்லாத்தையும் ஹீல் பண்ணுங்கள், வெளியே போய் எல்லாத்துக்கும் கொடுங்கன்னு தான் சொன்னார்.
நம்ம என்ன பண்ணுவோம், பழைய ஏற்பாடுலேருந்து 2 வசனத்தை வாங்கி உள்ளே போட்டு அப்படியே இதை வந்து அப்படியே டைல்யூட் பண்ணுவோம். சரி, இப்போ அது வேறு டாபிக், அது அப்புறம் போவோம். ஸோ இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது. ஒரு ஹிந்து சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர்கள் நான் பார்த்தேன். நான் வந்து அதை முடிச்சுட்டு இந்த ஓமந்தூர் ஹாஸ்பிட்டல் வெளியே வரும்போது ஒரு காரில் ஒரு முஸ்லீம் சகோதரர்கள் குல்லெல்லாம் போட்டு அவங்க நேராக வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க, அவங்க பாட்டு போயிடுறாங்க. சரி, நான் வந்து இவங்க பெட்ரு அவங்க பெட்டர்னு சொல்ல வரல, கிறிஸ்டியன்ஸும் பண்ணுறாங்க. பட் கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, ஹிந்துஸாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்ஸாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அந்த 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 வேறுபாடெலாம் வேணாம். நல்ல காரியங்களை பண்ணுறாங்க. அவங்க இயேசுக்குள்ளே வரத்துக்காக அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்கிறதும் அவங்க இயேசுவை ஏற்றுக்க வச்சுக்கிறதும் அது இயேசு பண்ணுவார். அதை நம்ம வந்து அதை பற்றி அந்த டாபிக்குள்ளே போக தேவையில்ல. கண்டிப்பாக அவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், மெய்யான வழியை எதுன்னு சொல்லணும், எது உண்மையான தெய்வம்னு சொல்லணும். அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லவில்லை, அதெல்லாம் சொல்லியே தீரணும். அதுக்கு முன்னாடி இவங்க பண்ணுற நல்ல காரியங்களை நம்ம பாராட்டியும் ஆகணும். ஸோ நான் அதை தான் சொல்ல வரேன். எவ்வளவோ கிறிஸ்தவர்கள் தனக்கு இருக்கிறதெல்லாம் கொடுத்து அடுத்தவங்களை கொடுத்த ஊழியக்காரங்களை நான் பார்த்த காலங்கள் போய் அடுத்தவங்க கிட்ட வாங்குகிற ஊழியக்காரங்களாக மாறிட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எல்லாத்தையும் ஜென்ரலைஸ் பண்ணல, கொடுக்குறவங்க இன்னும் இருக்காங்க, ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. வாங்குறவங்க அதிகமாக இருக்காங்க, சுரண்டுறவங்க அதை விட அதிகமாக இருக்காங்க. அது தவறுன்னு சொல்ல வரேன். ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணுமே தோழிய நம்ம வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடாதுன்றது தான் என்னோட கவலை, என்னோட வருத்தம், என்னோட நோக்கமும். இயேசு ஏழைங்களுக்கு தான் கொடுக்க சொல்கிறாரு. இயேசு அவரோட கிங்டம் ஒர்க்கை பண்ணணும். நம்ம போய் ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்கள் சபையில் இருக்கவங்க யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுங்க. பணக்காரங்களுக்கு பணக்கார ஊழியக்காரங்க பணக்கார பாஸ்டருக்கு நீங்கள் தசன பாகம் கொடுக்கறதுலாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட். ஏழைங்களுக்கு கொடுத்தா தான் இயேசுக்கு போகும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக நீங்கள் என்ன பிரதர், நீங்கள் வந்து சர்ச்சுக்கே போவேணான்றீங்க, உங்களை சபைக்கு போவேணான்னு சொல்லலை. இந்த மெகா சர்ச்சு அங்கே போயிட்டு அதில் பண்ணுற அது இல்லை. எங்கே என் நாமத்தில் 2 பேரும் 3 பேரும் ஒன்று கூடினால் மத்தியில் நான் இருப்பேன்றாரு. அந்த நீங்கள் அந்த கூடுதல் எங்கே வேணால் இருக்கலாம், உங்கள் வீட்லேயும் இருக்கலாம், வெளியே எங்கே வேணால் இருக்கலாம், அவங்க ஆஃபீஸில் இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷன், ஒரு பாரம்பரியம்ன்ற மாதிரிலாம் பேரில் வச்சு அதை இயேசு சொல்லாததை நீங்கள் சொல்லிகிட்டு இருக்க வேண்டாம், பண்ணிகிட்ருக்க வேணான்றது தான். ஸோ இன்றைக்கி அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் அந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சதை அடுத்தவங்களுக்கு கொடுங்க. இவ்வளோ கொடுக்கணும் அவ்வளோ கொடுக்கணும், 100 பேர் கொடுக்கணும் இல்லை, 2 பேர் கொடுத்தாலும் சரி, ஒருத்தர் கொடுத்தாலும் சரி, அந்த ஒருத்தர் இயேசுவாக இருப்பார். நீங்கள் பண்ணிங்கன்னா இயேசு அவ்வளோ சந்தோஷப்படுவார். இதனால் இயேசுவோட நாம மகிமைப்படணும். ஏன் தெரியுமா? Jesus loves you and I love you.